ஹலோ ஹாய் மக்களே வணக்கம். பர்த்டேயில் நான் எப்படிலாம் என்னுடைய நேரத்தை செலவழித்தேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். Cake cutting evening நல்லா சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு கேக் கட் பண்ணணும். கேக் கட் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து முடித்தங்கப்புறம் என்னுடைய செல்லக்குட்டி கிவி பக்கத்திலே இருந்து பார்த்துக்கிட்டே இருந்துச்சு அந்த கேக் கட்டிங்கில். அதுவும் ரொம்ப மும்முரமாக இருந்தது. உடனே அதுக்கும் கேக் ஊட்டியாச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அப்பாட்ட போய் ப்ளெஸ்ஸிங் வாங்கியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பர்த்டே அன்னைக்கு நல்லா கடவுள் புண்ணியத்தில் நல்ல விதமாக சந்தோஷமாக சர்ச்சுக்கெலாம் போய் நல்ல விதமாக இருந்தது.
Happy birthday to you. Happy birthday to you.
அதுக்கப்புறம் சர்ச்சுக்கு போயிட்டு வீட்டுக்கு போயாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.